தன்னோட குடும்பத்தையும் தன்னையும் காப்பாத்துறா அப்படின்ற கோர் ஐடியாவை மையமா வச்சு எடுத்துட்டு இன்னைக்கு இந்த சீரியல் பட்டி தொட்டி எங்கும் மிகப்பெரிய வெற்றி பெற்று சொல்லணும் இந்த சீரியல் கிட்டத்தட்ட தௌசண்ட் ஹண்ட்ரட் அண்ட் எபிசோட தாண்டி ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு ஆனா இப்போ சில தவிர்க்க முடியாத காரணங்களால இந்த சுந்தரி சீரியல் அடுத்து ஒரு சில நாட்கள்ல முடிக்க போறாங்க இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ஏன் இப்ப சீரியல முடிக்க போறீங்க இந்த சீரியல் எவ்வளவு சீக்கிரம் முடிக்க என்ன காரணம் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல சுந்தரி கரெக்ட் கேரக்டர்ல ஹீரோயினா நடிச்ச நடிகை கேமரலா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா சுந்தரி சீரியல் என்னோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு சீரியல் இன்னும் சொல்ல போனா என்னோட வாழ்க்கைக்கான அர்த்தத்தை கொடுத்ததே இந்த சுந்தரி சீரியல் தான் இந்த சீரியல்ல வர சுந்தரி கேரக்டர் என்னோட பர்சனல் கேரக்டரோட ரொம்ப ஒத்து போச்சு அதனாலயே இந்த சுந்தரி சீரியல் எப்போதுமே என்னோட மனசுல இருக்கும் இந்த சுந்தரி சீரியல் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா நாங்க ஒன்னா இருந்து நடிச்சிருக்கோம் இந்த சீரியல்ல உள்ள ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொருத்தருமே எனக்கு என்னோட குடும்ப ஆனா இது எல்லாமே முடிய போகிறதுன்றத இப்போ நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த சீரியல் இன்னும் கூட பல நூறு எபிசோடு போற அளவுக்கான கதை இருக்கு ஆனா சில தனிப்பட்ட காரணங்களால சீரியல் முடிக்க வேண்டிய கட்டாயம் அதுல ஒரு முக்கியமான காரணம் நான் இப்போ பிரெக்னன்டா இருக்கேன் இது என்னோட வாழ்க்கைக்கான அடுத்த அர்த்தம் இனிமேல் ரெஸ்ட் எடுக்கணும் இதனால என்னால சரியா நடிக்க முடியுமான்னு தெரியல அதனால வேற வழி இல்லாம சீரியல் இப்போ முடிக்க போறாங்க இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் ஷூட்டிங்ல என்னால தாங்க முடியாம ரொம்ப அழுதுட்டேன் இந்த சுந்தரி சீரியல் ரொம்ப மிஸ் பண்ண போறேன் அப்படின்னு எனக்கு குழந்தை நல்லபடியா பிறக்க நீங்க கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு ரொம்ப எமோஷனலா சொல்லி முடிச்சிருக்காங்க பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை கேப்டன் கபடலா இருக்கிற இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க